வணக்கம். இந்த Puthaga Vanam சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்று நாம் பார்க்க இருப்பது விலங்குகளின் புலன்கள் மூலமாக அவைகளை சுற்றியும் விரிவடையும் உலகங்கள் நம் புலன்களின் வழியாக நாம் உள்வாங்கிக் கொள்ளும் உலகத்திலிருந்து எத்தனை தூரம் மாறுபட்டிருக்கு என்பதை பற்றிய மிக சுவாரஸ்யமான ஒரு புத்தகம். ஒரு நாய் அதன் புருவங்களை உயர்த்தி இந்த பக்கமும் அந்த பக்கமும் அசைத்து ஒரு அப்பாவி மாதிரி ரொம்ப பாவமாக தோற்றமளிக்கிற அந்த முகபாவனை வெளிப்படுத்துவதை நாம் பலமுறை பார்த்திருப்போம். ரொம்ப கியூட்டான ஒரு எக்ஸ்பிரஷன் அது. எப்படி அதனால் அந்த மாதிரி ஒரு பாவனையை அதன் முகத்தில் கொண்டு வர முடியுது? நாயின் முகத்தில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட தசையின் உதவி கொண்டு அதன் உள்புருவங்களை அந்த நாயால் உயர்த்த முடியும். இந்த குறிப்பிட்ட தசையானது ஓநாய்களில் கிடையாது. நாய்கள் பல நூறு வருடங்களாக மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்டு நம்முடனே பயணிப்பதால் மனித முகங்கள் மாதிரி சிறிது தோற்றமளிப்பதற்காக நாய்களின் முகங்களிலும் பரிணாம வளர்ச்சியில் தற்செயலாக சில வடிவ மாற்றங்கள் ஏற்பட்டன. இதன் விளைவாக உருவானதுதான் அதன் புருவங்களை உயர்த்த பயன்படும் தசையும். இப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டதினால்தான் அந்த நாயுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை நம்ம கவனிக்கும் போது அதன் மன ஓட்டங்களை ஓரளவு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த காட்சியை பார்க்கும்போதே நமக்குள்ள ஒரு அன்பும் கருணையும் பிறக்குது. இப்படி மனிதர்கள் நாய்களை புரிந்து கொள்வதற்காகவே அவைகளின் முகங்களில் வடிவ மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்பதை பற்றி படிக்கும்போது அது நமக்குள்ள ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் நாய்கள் பார்க்கும் உலகத்திற்கும் நாம் பார்க்கும் உலகத்திற்கும் வேறுபாடுகள் உண்டு. பார்வையை பொறுத்தவரை நாய்களை டைக்ரோமேட்ஸ் என்று சொல்கிறோம். அதாவது அவைகளின் கண்களின் ரெட்டினால் இருக்கக்கூடிய இரண்டு கோன் செல்ஸ்களின் உதவி கொண்டு அவை நிறங்களை பார்க்கின்றன. நாய்கள் பார்க்கும் உலகம் பெரும்பாலும் நீலம், மஞ்சள், சாம்பல் நிறங்களில் தெரியும். நமக்கு தெரிகிற சிவப்பு நிறம் மாதிரி அவைகளுக்கு சிவப்பு தெரியாது. குதிரைகளும் டைக்ரோமேட்ஸ் தான். மனிதர்கள் பார்வையை பொறுத்தவரை ட்ரைக்ரோமேட்ஸ் என்று அறியப்படுறோம். அதாவது 3 கோன் செல்ஸ்களின் உதவி கொண்டு நாம் நிறங்களை பார்க்கிறோம். பறவைகள் டெட்ராக்ரோமேட்ஸ் என்று அறியப்படுகின்றன. இவை ரெட்டினால் இருக்கிற 4 கோன் செல்ஸ்களை பயன்படுத்தி நிறங்களை பிரித்தறிகின்றன. நாம் பார்ப்பதற்கும் அப்பால் பறவைகளால் அல்ட்ரா வயலட் நிறத்தையும் பார்க்க முடியும். இதை தவிர அமேசான் காடுகளில் காணப்படும் ஸ்லாத் என்ற உயிரினம், அர்மடிலோஸ், சுறாக்கள், திமிங்கலங்கள், செஃபலாபாட்ஸ் வகையை சேர்ந்த அக்டோபஸ், ஸ்குவிட், கட்டில் ஃபிஷ் இந்த மாதிரியான ஜீவராசிகளால் நிறங்களை பார்க்க முடியாது. இவைகளை மோனோக்ரோமேட்ஸ் என்று சொல்கிறோம். இப்படி ஒவ்வொரு உயிரினமும் பார்க்கும் உலகங்கள் வேறு, கேட்கும், நுகரும், சுவைக்கும், தொட்டு உணரும் உலகங்கள் வெவ்வேறு. அவைகளை பொறுத்தவரை அந்தந்த உலகங்கள் தான் நிஜம். அதாவது ஒவ்வொரு ஜீவராசியும் அதற்கான ஒரு தனி சென்சரி பபுளில் அடங்கியிருக்கு.
இதைத்தான் ஏக்கப் வான் உக்ஸ்கியூல் என்ற பால்டிக் ஜெர்மன் ஜுவாலஜிஸ்ட் உம்வெல்ட் என்று குறிப்பிடுறாரு. இந்த உம்வெல்ட்டை பற்றி தான், அதாவது ஒவ்வொரு உயிரினமும் தனித்தனியாக அடங்கியிருக்கும் அந்த சென்சரி பபுள்ஸை பற்றியும் அவைகளுடைய விசித்திரங்களை பற்றியும் மர்மங்களை பற்றியும் மிக பிரமிப்பூட்டும் தகவல்களாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு ஆங்கில நான் ஃபிக்ஷன் புத்தகத்தை பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன். இந்த புத்தகம் அறிவியல் வட்டாரங்களில் பெரிய அளவில் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டப்பட்ட ஒரு படைப்பு. இதை பென்குயின் ரேண்டம் ஹவுஸ் குரூப்பின் ஒரு பிரிவான விண்டேஜ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இன்று நாம் பார்க்க இருப்பது Ed Yong அவர்கள் எழுதியிருக்கிற An Immense World என்ற புத்தகத்தை பற்றி. மனிதர்களாகிய நமக்கு வாசனை உணர்வு எத்தனை முக்கியமோ, எந்தெந்த விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் மற்ற உயிரினங்களும் என்று கருதுவதே ஒரு தவறான சிந்தனை என்று Ed Yong அவர்கள் குறிப்பிடுறாரு. ஏன்னா சில கிரீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் வாசனை உணர்வு தான் எல்லாமே. வாசனையை பற்றி பேசும்போது ஃபிரமோன்ஸ் என்ற கெமிக்கல்ஸை பற்றி புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகுது. ஒரே இனத்தை சேர்ந்த ஜீவராசிகள் அவைகளுக்குள்ளாகவே தகவல்களை பரிமாறிக்கொள்ள பயன்படுத்தும் கெமிக்கல் சிக்னல்ஸ் தான் ஃபிரமோன்ஸ். உதாரணமாக ஒரு உயிரினத்தை பற்றி குறிப்பிடணும்னா ஆங்கிலத்தில் மாத்ஸ் என்று அறியப்படும் அந்துப்பூச்சிகள். இனச்சேர்க்கை காலகட்டத்தின் போது ஒரு பெண் அந்துப்பூச்சி ரிலீஸ் செய்கிற ஃபிரமோன் கெமிக்கல்ஸை ஆண் அந்துப்பூச்சி அதன் ஆண்டனியில் இருக்கிற ஆல்ஃபேக்டரி ரிசப்டார்ஸின் உதவி கொண்டு பல மைல்கள் தொலைவிலேயே நுகர்ந்து அந்த பெண்ணை தேடி பறந்து போகும். பெரும்பாலான ஆண் அந்துப்பூச்சிகள் அடல்ட்ஹுட் பருவத்தை அடையும் சமயத்தில் அவைகளுக்கு வாய்ப்பகுதிகளே இருக்காது. இதனால இப்போ உணவு உட்கொள்ள வேண்டிய அவசியமே அவைகளுக்கு இல்லாமல் போகுது. இந்த குறுகிய வாழ்நாளில் அதுங்களுடைய ஒரே குறிக்கோளே பெண் துணையை தேடி பறந்து அவைகளோடு இனச்சேர்க்கை நடத்துவது மட்டும்தான். இந்த காலகட்டத்தின் போது ஆண் அந்து பூச்சிகளுக்கு சில ஆபத்துகள் இருக்கு. அதில் ஒரு முக்கியமான ஆபத்து போலா ஸ்பைடர் என்ற சிலந்தியின் வடிவில் காத்துட்டு இருக்கும். பெண் அந்து பூச்சி ஆணை கவருவதற்காக ரிலீஸ் செய்கிற ஃபீரோமான் கெமிக்கல்ஸ்க்கு என்ன மணம் இருக்குமோ அதே மணமுடைய ஒரு கெமிக்கலை இந்த போலா ஸ்பைடர் செக்ரேட் செய்யும். அதை தன்னுடைய ஆண்டனே மூலம் நுகரும் ஆண் அந்து பூச்சி அந்த வாசனை பெண்ணிடமிருந்து வருவதாக தவறாக புரிந்து கொண்டு அந்த திசையில் பறந்து இறுதியில் சிலந்தி வலையில் சென்று அகப்பட்டுக் கொள்ளும். இப்படி இந்த போலா ஸ்பைடர் ரொம்ப தந்திரமான ஒரு ட்ராப்பை செட் பண்ணி அந்து பூச்சியை தன்னுடைய வலைக்கு வர வைத்து இரையாக உட்கொள்ளுது. எறும்புகளும் அவைகளுடைய ஆண்டனியில் இருக்கிற ஆல்ஃபேக்டரி ரிசெப்டார்ஸின் உதவி கொண்டு ஃபியூரோமான்ஸை நுகர்ந்து தான் வெவ்வேறு செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றன. இந்த எறும்புகள் பல வகையான ஃபியூரோமான்ஸை வெவ்வேறு விஷயங்களுக்காக பயன்படுத்துகின்றன. உதாரணமாக ஒரு இரை அகப்பட்டிருக்குன்னா அதை எல்லா எறும்புகளும் சேர்ந்து ஆக்கிரமித்தாகணும் என்ற ஒரு நிலை இருக்கும்போது மற்ற எறும்புகளுக்கு தகவல் சொல்லி அனுப்புவதற்கு ஒரு விதமான ஃபியூரோமோனை இவை பயன்படுத்துகின்றன. அதே மாதிரி ஒரு இடத்துல உணவு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா அந்த இடத்தை நோக்கி செல்லும் பாதையை குறிப்பதற்கு, மார்க் செய்வதற்கு இன்னொரு விதமான ஃபியூரோமோனை இவை உபயோகிக்கின்றன. குழுக்களுக்குள்ளாகவே ஒன்றை ஒன்று அடையாளம் கண்டுகொள்வதற்கு வேறு வகையான ஃபியூரோமோனை இவை பயன்படுத்துகின்றன. இப்படி பொதுவாகவே எறும்புகள் அவைகளின் ஆண்டனியில் இருக்கிற ஆல்ஃபேக்டரி ரிசெப்டார்ஸின் உதவி கொண்டு ஃபியூரோமோன்ஸை நுகர்ந்து அவைகளிடமிருந்து கிட்டும் தகவல்களை ப்ராசஸ் செய்து தான் பல வகையான செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றன. மற்ற புலன்கள் எல்லாம் என்ன சொல்லுது என்பதை பற்றி இவைகளுக்கு கவலையே கிடையாது.
இப்படி இருப்பதால் சில தமாஷான விஷயங்களும் நடக்கும். உதாரணமாக ஒரு சிவப்பு எறும்பு அதன் குட்டி லார்வல் ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த உடலுக்கு ஒரு மனம் உண்டு. ப்ளூ பட்டர்ஃப்ளைஸ் என்று அறியப்படும் பட்டாம்பூச்சிகளுடைய முட்டைகளிலிருந்து வெளிவரும் கேட்டர்பில்லர்ஸ் என்ற புழுக்களுக்கும் அதே மனம் தான் இருக்கும். மனம் ஒரே மாதிரி இருக்குமே தவிர தோற்றத்தில் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் இந்த சிவப்பு எறும்புகள் மனத்தை மட்டுமே, அதாவது ஃபியூரமான்ஸை மட்டுமே பிரதான அடையாளமாக வைத்துக்கொண்டு ப்ளூ பட்டர்ஃப்ளைஸின் கேட்டர்பில்லர்ஸை இவைகளுடைய லார்வே என்று தவறாக புரிந்து கொண்டு அவற்றை பாதுகாத்து வளர்த்து வரும். தோற்றத்தில் நிறைய வேறுபாடுகள் இருக்கே என்பதெல்லாம் அவைகளுக்கு உரைக்கவே உரைக்காது. இவ்வளவு ஏன், ஒரு எறும்பு உயிரோடு இருக்கா இறந்து விட்டதா என்பதை மற்ற எறும்புகள் ஃபியூரமான்ஸை நுகர்ந்து தான் நிர்ணயிக்கும். E.O. Wilson என்ற பயாலஜிஸ்ட் ரொம்ப வித்தியாசமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணார். அவர் என்ன செஞ்சார்னா, இறந்து போன எறும்புகளின் உடல்களுக்கு என்ன மனம் இருக்குமோ அதே மனத்தை உடைய ஆயிலிக் ஆசிட் என்ற கெமிக்கலை உயிரோடு இருக்கிற எறும்புகளுடைய உடல்களில் அப்ளை பண்ணியிருக்காரு. அதை நுகர்ந்ததுமே மற்ற எறும்புகள் இவை இறந்து விட்டதாக முடிவு செய்து இவற்றை தூக்கிக்கிட்டு டிஸ்போஸ் பண்ண கொண்டு போயிருக்கு. இதுங்களும் எவ்வளவுதான் உடல்களை அசைத்தாலும் கால்களை ஆட்டினாலும் மற்ற எறும்புகளுக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது. உங்கள் உடல்களில் இருக்கிற ஃபீரமான்ஸ் கிட்ட இருந்து நீங்கள் இறந்து போய் விட்டதாக எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிணங்கள் என்று சொல்வது மாதிரியே இவைகளுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு. இப்படி ஃபீரோமோன்ஸ் தான் எறும்புகளுடைய தினசரி நிகழ்வுகளை நிர்ணயிக்குதுன்னு சொல்லலாம். பாலூட்டிகள், பறவைகள், ஊர்வன இந்த உயிரினங்கள் பெரும்பாலும் அவைகளுடைய நாவின் உதவி கொண்டு சுவையை உணரக்கூடியவை. ஆனால் எல்லா கிரீச்சர்ஸும் இப்படி கிடையாது. பெரும்பாலான பூச்சிகளுக்கு அவைகளுடைய கால்களிலேயே சுவையை உணரக்கூடிய டேஸ்ட் ரிசெப்டார்ஸ் இருக்கும். உதாரணமாக தேனீக்கள் பூக்களின் மீது நின்றபடி அவைகளின் கால்களில் இருக்கும் டேஸ்ட் ரிசெப்டார்ஸின் உதவி கொண்டு தேனின் தித்திப்பை உணர முடியும். கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்முடைய உடலில் தடவும் மருந்துல டீட், அதாவது டை எத்தில் மெட்டாடொலுமைட் இல்லை NN டீட் என்ற கெமிக்கல் கலந்திருக்கும். இந்த மருந்து தடவப்பட்ட மனித தோலின் மீது ஒரு கொசு பறந்து வந்து அமரும்போது அந்த டீட் கெமிக்கலுக்கு இருக்கிற கசப்பு சுவையை கொசுவோடைய கால்களில் இருக்கும் டேஸ்ட் ரிசெப்டார்ஸால் உணர முடியும். உடனே அந்த இடத்தை விட்டு அந்த கொசு விலகி பறந்து போயிருது. சில பூச்சிகளுக்கு அவைகளுடைய இறகுகளிலேயே டேஸ்ட் ரிசெப்டார்ஸ் இருக்கும். இவை பறந்து கொண்டு இருக்கும்போது ஏதாவது உணவு தென்பட்டால் அவற்றை ட்ரேஸ் செய்வதற்கு அந்த இறகுகளில் இருக்கும் டேஸ்ட் ரிசெப்டார்ஸ் உதவியாக இருக்கும். இப்படி நாம் உணவுகளை பற்றியும் சுவைகளை பற்றியும் டேஸ்ட் ரிசெப்டார்ஸை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கும்போது குறிப்பாக ஒரு உயிரினத்துடைய பயாலஜி நம்மை பிரமிக்க வைக்கும். அதன் பெயர் தான் கேட்ஃபிஷ். இந்த மீனே ஒரு நீந்தும் நாக்குன்னு சொல்லலாம். கேட்ஃபிஷோடைய வாய்ப்பகுதியை சுற்றியும் முடிகள் மாதிரி மீசைகள் மாதிரி நீண்டு வளர்ந்திருக்கும் பார்பல்ஸ் என்ற உறுப்புகளுடைய நுனியிலிருந்து அந்த மீனின் வாலின் நுனி வரை உடல் முழுக்க டேஸ்ட் பட்ஸ் நிறைந்திருக்கும். அந்த உடலின் ஒவ்வொரு புள்ளியாலும் சுவையை உணர முடியும் என்பதுதான் உண்மை. ஒரு ஆம்னி டைரக்ஷனல் சென்ஸில் கேட்ஃபிஷ் அந்த டேஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்னு சொல்லலாம்.
பறவைகளில் பெரும்பாலான பறவை இனங்களால் இனிப்பு சுவையை உணர முடியாது, சில பட்சிகளை தவிர. அவை எந்தெந்த பறவைகள்னு பார்த்தோம்னா சாங் பேர்ட்ஸ், அதாவது பாடும் பறவைகள், அதிகமாக ஒலி எழுப்பக்கூடிய பறவைகள். உதாரணமாக robins, jays, cardinals, sparrows, starlings, finches, tits, இந்த மாதிரியான சாங் பேர்ட்ஸால் இனிப்பு சுவையை உணர முடியும். இது எப்படி சாத்தியம்? 2014ஆம் ஆண்டில் மாட் பால்வின் என்ற எவல்யூஷனரி பயாலஜிஸ்ட் ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பை முன்னெடுத்து வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பல லட்சம் வருடங்களுக்கு முன்பு இந்த பாடும் பறவைகளில் உமானி சுவையை உணரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட டேஸ்ட் ரிசெப்டார் மட்டும் இனிப்பு சுவையை உணரக்கூடிய டேஸ்ட் ரிசெப்டராக திரிந்து மாறுதல் அடையுது. இது பரிணாம வளர்ச்சியில் நடந்த ஒரு விந்தையான நிகழ்வு. இந்த விந்தையான மாற்றத்தின் விளைவாக தான் சாங் பேர்ட்ஸால் இனிப்பு சுவையை உணர முடியுது என்பதை பற்றி படிக்கும்போது இயற்கை எப்படி ஒவ்வொரு உயிரினத்துடைய பரிணாம வளர்ச்சியையும் அவ்வளவு நுணுக்கமாக செதுக்கிட்டே வந்திருக்குது என்பதை நினைத்து வியப்படையாமல் இருக்க முடியல. பீகாக் மேண்டிஸ் ஷ்ரிம்ப் என்ற கடல்வாழ் உயிரினத்துடைய கண்களை பற்றி இந்த புத்தகத்தில் ஒரு நீண்ட விரிவான கட்டுரை இருக்குது. அதாவது உலகத்திலே மிக மிக அதிநுட்பமான கண்கள், மோஸ்ட் சொஃபஸ்டிகேட்டட் ஐஸ்னா அது பீகாக் மேண்டிஸ் ஷ்ரிம்போடைய கண்கள் தான் என்று இதில் Ed Yong அவர்கள் குறிப்பிடுறாரு. இந்த கட்டுரையை வாசிக்கும் போது இவ்வளவு விசித்திரமான கண்களின் வழியாக அந்த உயிரினம் பார்க்கும் உலகம் எப்படி காட்சி அளிக்கும் என்று தெரிந்து கொள்வதில் நமக்கு ஒரு பெரிய கியூரியாசிட்டி ஏற்படுது. அந்த பீகாக் மேண்டிஸ் ஷ்ரிம்போடைய கண்களின் வழியாக ஒரு முறை உலகத்தை பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு சின்ன ஏக்கம் கூட நமக்கு உண்டாகும். பிட் வைப்பர்ஸ் என்ற பாம்புகளுடைய ஹீட் சென்சிங் பிட்ஸ் என்ற உறுப்பை பற்றி இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இடம்பெற்றிருக்கு. சீதோஷண நிலையில் ஒரு சின்ன உயர்வு ஏற்பட்டால் கூட எப்படி அந்த பாம்புகளால் அவ்வளவு துல்லியமாக உணர முடியுது என்பதை பற்றி இதை படிக்கும்போது நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. பெரும்பாலான பறவைகளில் இடது கண்ணும் வலது கண்ணும், அதாவது வலது மூளையும் இடது மூளையும் எப்படி ஒரே நேரத்தில் வெவ்வேறு பணிகளை செய்வதற்காக டிசைன் பண்ணப்பட்டிருக்கு என்பதை பற்றியும் இதில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு இருக்குது. இப்படி பல விசித்திரமான கண்களை பற்றியும் காதுகளை பற்றியும் அழகான வினோதமான உயிரினங்களுடைய சுவை உணர்வு, வாசனை உணர்வு, தொடுதல் உணர்வு, இதை பற்றியெல்லாம் இது வரைக்கும் நாம் கேள்விப்படாத பல வித்தியாசமான தகவல்கள், நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள், இயற்கையை பற்றிய நம்முடைய புரிதலையும் சிந்தனையும் மாற்றி அமைக்கக்கூடிய தகவல்கள் இதில் நிறைய இருக்குது. இதை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கிறேன் என்று கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.